Thaiveedu, Nov 2025. காத்திருக்க நியாயமில்லை கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. நான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன். வைதிக ஆச்சாரங்களில் தவறாத குடும்பத்திலே பிறந்தவன். ஜாதி என்றும் மதமென்றும் பிரிவு செய்யும் கொடுமையிலே கொக்கரிக்கும் சமூக காற்றை சுவாசித்தவன். பாரதியாருக்கு ஜாதி இல்லை, சமயம் இல்லை, வரம்பு இல்லை, வழி இல்லை. அவர் வைத்தது சட்டம், போனது வழி. குடும்பத்திலே அவர் ராஜா. அவர் உருட்டலும் மிரட்டலும் குடும்பத்தை கதிகலங்கச் செய்யும். அடுத்த நிமிஷத்தில் நாய்க்குட்டி போல் பணிந்து விடுவார். அவரோடு என் வாழ்க்கை இணைந்து நின்றது எனக்கே ஆச்சரியத்தை உண்டாக்குகிறது. இவ்வாறு அவர் சொன்னார். அவர் வேறு யாரும் அல்லர், குவளை கிருஷ்ணமாச்சாரியார்தாம். குவளைக்கண்ணன் என்ற பெயரால் பாரதியார் தமிழ்ப்பாட்டிலே பதித்து வைத்த பெரியார் அவர். பெரியவர் என்று சொல்லும்போது அவருடைய உருவப் பெருமை, உள்ள பெருமை எல்லாம் ஞாபகத்துக்கு வருகின்றன. வாழ்க்கையில் சாரமற்று யமனோடு போராடி கொண்டிருந்த கடைசி காலத்திலே அவர் பேசிய பேச்சு பாரதியாரை பற்றியதுதான். இப்படி சொல்பவர் உவே சாமிநாத ஐயரின் மாணாக்கர் கிவ ஜெகநாதன். யார் சொன்னார் என்பதும், யாரிடம் சொன்னார் என்பதும், யாரை பற்றி சொன்னார் என்பதும், எப்போது சொன்னார் என்பதும் இங்கு இன்றியமையாதவையாகி விடுகின்றன. காரணம், காலத்தால் நிகழ்ந்த கருத்து மாற்றங்கள் அந்த காலத்தோடு முடிந்து விடாமல் காலகாலத்திற்கும் நிலைத்து நிற்கின்றவையாக இருக்கின்றன என்பதுதான். அப்படி காலத்தை முன்கூட்டியே கணித்து தன் காலத்தில் வருங்காலத்திற்கான வாழ்வியல் நெறிகளை வகுத்தளித்தவர் பாரதி. அதை விடவும் கடைப்பிடிக்க வைத்து நடைமுறைப்படுத்தியவர் என்பதுதான் சிறப்பு. குவளை கிருஷ்ணமாச்சாரியாரை குவளைக்கண்ணன் ஆக்கியதிலிருந்தே பாரதியின் பார்வை கூர்மை தெற்றென விளக்கமாகிறது. கிருஷ்ணமாச்சாரியார் என்ற பெயரில் பளிச்சிடும் ஸ்ரீ வைஷ்ணவ மரபும் வைதிக பிடிப்பும் ஜாதி மத அடையாளமும் கண்ணன் என்கிற பெயரில் காணாது போய் எல்லாருக்கும் பொது பெயராக நிலை பெறுகிற தன்மையை பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணனாக சமய உலகில் அறியப்பெற்ற திருமாலை கண்ணன் என்ற மானுட பெயராக அனைத்து மக்களும் அறிந்திருக்கும் பொது பெயராக பாரதி அடையாளப்படுத்தி பாடிய பாடல்கள் ஆழ்வார் மரபில் அமைந்திருந்தாலும் அவை புத்தம் புதியவை, யாவர்க்கும் பொதுவானவை, மானுடத்துள் துலங்கும் மனிதத்துவத்தை முன்னிறுத்துபவை. கண்ணன் பாட்டு என தனித்து பாடிய பாரதியின் கவிதைகளையும் கண்ணன் பிறப்பு, கண்ணன் வரவு, கண்ணன் துதி உள்ளிட்ட பாடல்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த உண்மை விளங்கும். அவற்றுள்ளும் இந்த அடையாளங்கள் பொதிந்திருப்பது அழகு.
வெகு சாதாரணமான மக்கள் தமிழில் மிக அசாதாரணமான மாற்றங்களை செய்வதில் மாயக்கண்ணனை விடவும் மகிமை வாய்ந்தவர் பாரதி. கண்ணனுக்கு குழல் என்றால் பாரதிக்கு எழுதுகோல். கண்ணனுக்கு சக்கரம் ஆயுதம் என்றால் பாரதிக்கு பத்திரிகை ஆயுதம். அதனால்தான் ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்று அவர் பாட நேர்ந்தது. காகிதத்திற்கு முன் ஒட்டாய் அடைமொழியாய் பாரதி தந்த நல்ல என்பதற்கு தரம் மிகுந்த தாள், ஹை குவாலிட்டி பேப்பர் அல்லது சுப்பீரியர் குவாலிட்டி பேப்பர் என்பது பொருள் அன்று. அது காகிதத்தின் தரத்தை குறிப்பதை விடவும் அதன் மீது நிகழ்த்தப்பெற்ற காரியத்தின் அடிப்படையில் சொல்லப்படுவது. தரம் மிகுந்த தாள்களில் தரம் தாழ்ந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்ட காலத்தில் எக்காலத்திற்கும் ஏற்ற கருத்துக்களை முன்வைத்து அச்சாக்கம் செய்யப்பெற்ற நல்ல காகிதமாக பாரதி அதனை அமைத்து கொண்டமையினால் அது ஆயுதமாயிற்று. மரக்கூழால் தயாரிக்கப்பெற்ற தாள்தான் அதன் மீது கரு மை ஏந்தி எழுத்துக்கள் பொறிக்கப்பெற்ற பிறகு அது செய்தித்தாளாக பத்திரிகையின் பக்கமாக அமைந்த பிறகு வாளினும் கூரிய ஆயுதமாக எடுப்பார் கரங்களில் அல்ல இதயங்களில் நிலைத்திருக்கும் வல்லாயுதமாக வடிவெடுத்து விடுகிறது. அது துருப்பிடிக்கும் இரும்பினால் ஆன ஆயுதம் கூட அல்ல. எக்காலத்திலும் மங்காத பொன்னெழுத்துக்களை தாங்கிய நல்லாயுதம் என்பதினால் நல்ல காகிதம் என்று பாரதியின் பாடலாய் விளக்கமாகிறது. தங்கம் தான் மாத்திரம் ஒளிர்வதாக அமையாது, தன்னை சார்ந்த உலோகங்களையும் தன்வயமாக்கி விடுகிறது. இது உலோகத்தின் இயல்பு. உள்ளத்திற்கு தங்கம் உவமையாக்கப்படுவது இலக்கிய மரபு. பாரதியாரை தங்கமானவன் என்று தாங்கி பிடித்து கொண்டாடியவர் குள்ளச்சாமி. எப்போதும் தன்மை இழக்காத உலோகம் தங்கம் என்றால் எந்த சூழலிலும் தன்னை இழக்காத கொள்கை உடையவர் பாரதி என்று பொருள். சுடச் சுடரும் இயல்புடைய பொன்னை தவத்திற்கு உரு என்று அடையாளப்படுத்துகிறது திருக்குறள். கனன்றெழும் அக்கினி குஞ்சு அணையாத வரைக்கும் பொன்தானே, அது தன்னை எரித்துச் செய்யும் தவத்தால் ஒளிர்வது. அந்த தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா என்று பாரதி பாடியது எரிகிற கொள்ளியில் கையை இட்டு சுட்டு கொண்டு பெறுகிற வெற்று அனுபவம் சார்ந்தது ஆகாது. என்றும் தணியாது தன்னுள் நின்று எரியும் சுதந்திர கனல், அதுதான் பாரதியை தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம் என்று வீரத்தழலின் முன் கூத்தாடச் செய்தது. எங்கள் வேள்வி கூடமிதில் ஏறுதே தீ தீ என்று பாடிய பாரதியின் வேள்விக்கூடம் வாழ்வியல் கூடமல்லவா? அதில் சக தோழர்களாய் நின்றவர்களை தேவர்களாய் மாற்றிய குருநாதர் பாரதியார்.
இங்கு அமரர் சங்கம் தோன்றும் என்று உறுதிபட உரைத்த பாரதியின் பாசறையில் உருவான குவளைக்கண்ணன் பார்வையிலே சேவகனாக தெரிந்தாலும் பண்பிலே தெய்வமாக விளங்கியவர். அவரை அவ்வண்ணமாக்கிய பெருமாள் பாரதி. அவர் சந்நிதியில் குவளைக்கண்ணன் பெற்ற தரிசனம் அதி அற்புதம். இல்லையென்றால் எத்தனையோ ஆண்டுகளாக பாரம்பரியமாக தாங்கி வந்த வைதிகத்தை தூக்கி எறிந்துவிட்டு வெகு இயல்பாக மானுடத்தை தாங்கிக் கொள்ள முடியுமா? ஒப்புக்கு சொல்லி ஊருக்கு முன்பு தன்னை புரட்சிக்காரனாக நிறுத்தி கொண்டவர் அல்லர் பாரதியார். தமக்குள்ளும் படிந்திருந்த அந்த யுக மாசினை படீரென்று போக்கிக் கொள்ள பாரதியாராலும் முடியவில்லை. திரும்ப திரும்ப கொள்கை நெருப்பில் தன்னை புடம்போட்டு கொண்டு சுடர்ந்தவர் பாரதி. முணுமுணுக்கும் மந்திரமாக வேதத்தை கருதாமல் தன்னை புனரமைக்கும் ஆற்றல் வாய்ந்ததாக அதனை மாற்றிக்கொண்ட அழகினை அவர்தம் வேத ரிஷிகளின் கவிதையிலும் அதன் சாரமாய் வளர்ந்த வசன கவிதையிலும் அட போடா வைதீகம் என்று கந்தன் கயிறு தன்னை நோக்கி சொல்லுவதான காற்று கவிதையிலும் அடையாளம் காணலாம். ஏன் தமிழச்சாதி கவிதையிலும் பாரதி அதனை தந்திருக்கிறார். தன்னை தவ நெருப்பில் புடம்போட்டு கொண்ட பாரதி பின்னர் தம் குடும்பத்தாரையும் அந்நெருப்பில் இட்டு சுடரச் செய்ததோடு தன்னை சார்ந்தவர்களையும் இந்த வேள்வியில் இணைத்திருக்கிறார். அந்த தவம் அன்பு தவம், அறிவுத்தவம், அதுவே ஆற்றல் மிகுந்த தவமாக ஆகியது. அதன் பிரகாசத்தில் குவளைக்கண்ணனும் கனகலிங்கமும் பாரதியின் பார்வையில் சீடர்களாக ஒன்றி நிற்கிறார்கள். இங்கே இன்னொன்றையும் எண்ணி பார்க்க வேண்டும். பாரதி காலத்திலும் சரி, காந்தி யுகத்திலும் சரி, ஏன் விடுதலை பெற்ற பிறகும் கூட ஹரிஜன மக்களை தமது இல்லத்திற்கு அழைத்து வந்து உணவு உண்ண வைப்பதில் துணிந்த பலராலும் அவர்கள் இல்லத்தில் சென்று அவர்கள் சமைத்ததை உண்கிற பக்குவத்தை பெற இயலாத நிலை. அந்த அளவிற்கு சாதியம் மனிதர்களுக்குள் ஊடுருவி ஒன்றி நிலைத்திருக்கும் நாட்டில் முற்று முழுக்க சாதியத்தை உதறி தள்ளிவிட்டு சமநிலை சமுதாயத்தை ஆக்க முயன்று சாதித்தும் காட்டியவர் பாரதி. அதன் உயிர் சாட்சியமாக விளங்கிய பாரதி அன்பர்களில் தலையாய சீடர் குவளைக்கண்ணன். அந்த படிநிலை மாற்றங்களை பாரதி எவ்வாறு தனக்குள் ஏற்படுத்தினார் என்பதைத்தான் அவர் கிவ ஜெகநாதனிடம் எடுத்துரைக்கிறார். எப்போது பாரதி மறைந்து சில ஆண்டுகள் முடிந்து பாரதி யுகம் தமிழகத்தில் தழைத்து நின்ற காலத்தில் கரகரத்த குரலில் அவர் சொல்கிறார், பாரதியார் என்னை முதலியவார்கள் வீட்டிலெல்லாம் சாப்பிடச் சொல்வார். முதலில் நான் மறுத்தேன். எங்கள் வீட்டுக்கு தெரிந்தால் தலை போய்விடும் என்று சொன்னேன். நாளாக நாளாக பாரதியாருடைய பழக்கம் சிறிது நேரம் அவரை பிரிந்திருப்பது கூட பெரிய துன்பம் என்று தோன்றச் செய்துவிட்டது. அதனால் சில ராத்திரிகளில் மாதா கோவில் வீதியில் உள்ள லோகநாத முதலியார் வீட்டில் அவரோடு சாப்பிட்டிருக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரியாமலே இருந்ததா என்று நான் கேட்டேன் என்கிறார் கிவாஜா. குறிப்பாக தெரியும். தெரிந்து என்னை என்ன செய்துவிட முடியும்? என்னை ஒரு தத்தாரி என்று நினைத்து விட்டார்கள். பாரதியாரையே அப்படி நினைத்தவர்கள் எவ்வளவு பேர்? அவருடைய தோழனுக்கு மாத்திரம் அந்த கௌரவம் வருவது கூடாதா?
ராமன் குகனை தோழமையாக கொண்ட கதை இந்த நாட்டில் பலகாலம் நிலைத்து நின்றாலும் இந்த பக்குவம் அவனை தெய்வமாக துதிக்கும் பலருக்கும் வந்தபாடில்லையே. ஆனால் தன் காலத்தில் வரவைத்த பெருமை பாரதியாருக்கு உண்டு. தன்னளவில் மட்டும் சீர்திருத்தத்தை நிறுத்தி கொள்ளாமல் தாயகமெங்கும் இப்பண்பை செயற்படுத்தி காட்டிய பாரதி எழுத்திலும் பேச்சிலும் செயலிலும் ஒன்றியுணர்ந்து உணர்த்தியிருக்கிறார் என்பதை மேலும் விரிக்கிறார் குவளைக்கண்ணன். புதுச்சேரியிலே வீராசாமி பிள்ளை தோப்பு என்று ஒரு பெரிய தோப்பு இருக்கிறது. 4-5 ஏக்கர் பூமி விஸ்தீரணம் உள்ளது. அங்கே ஒரு குளமும் பங்களாவும் உண்டு. பாரதியார் அடிக்கடி அந்த இடத்திற்கு போய் உல்லாசமாக இருப்பதுண்டு. ஒரு நாள் சில நண்பர்களுடன் சேர்ந்து காலையில் அங்கே போனார். நானும் போயிருந்தேன். அந்த குளத்திலே ஸ்நானம் செய்தோம். சாப்பாட்டையும் முதலியார் வீட்டிலிருந்து அங்கே வருவித்து விட்டார். எங்கள் எல்லோருக்கும் சேர்த்து வருவித்தார். நான் முதலியார் வீட்டில் ராத்திரி வேளையில் சாப்பிடுவது உண்டு. ஆனால் அப்போது அவ்வளவு பேருக்கு நடுவில் அந்த உணவை சாப்பிடுவதற்கு சிறிது லஜ்ஜையாக இருந்தது. கிருஷ்ணா, நீ சாப்பிடத்தான் வேண்டும் வேண்டும் என்றார் பாரதியார். வேளாளன் கொடுக்கிற அரிசி உதவும், சோறு உதவாதா என்று கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார். எனக்கு அவரோடு வாய் கொடுக்க தைரியம் இல்லை. பேசாமல் நானும் சாப்பிட்டேன். இந்த லஜ்ஜை உண்ட உணவு செரித்த பிறகு ஒன்றுமில்லாமல் போயிற்று. அதுவரை அவர் கொண்ட ஜாதிய உணர்வு பாரதியின் தோழமையால் நில்லாது நீங்கியது. இளம் பருவம் முதலே இவருடன் பழகியிருந்த ரா. கனகலிங்கம் இவரிடம் நிகழ்ந்த மாற்றத்தை அழகாக தனது என் குருநாதர் நூலில் சொல்கிறார். பாரதியார் வீட்டில் என்னை கண்டுவிட்டால் கனகலிங்கம் கனகலிங்கம் என்று புன்சிரிப்புடன் அன்போடு அழைத்து அருகில் உட்கார வைத்துக் கொள்வார். ஈஸ்வரன் தர்மராஜா கோயில் வீதியில் 10வது எண்ணுள்ள வீட்டில் பாரதியார் குடியிருந்தபோது குவளை கண்ணனை நான் அடிக்கடி பார்ப்பதுண்டு. பள்ளியில் படிக்கும்போது காட்டி வந்த வைதிகமெல்லாம் பாரதியாரின் அன்பை பெற்ற பின் எங்கே போய் ஒளிந்து கொண்டதோ தெரியவில்லை. மாசு மறுவற்ற தங்கமாக குவளைக்கண்ணனை பாரதி ஆக்கியது அற்புதம் என்றால் அந்த பக்குவத்திற்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டது குவளைக்கண்ணனுக்கு கிட்டிய பேறு. காலத்தால் பாரதியும் குவளைக்கண்ணனும் காணாது போனார்கள் என்றாலும் அவர்கள் வாழ்வு காலம் கடந்து நிற்கும் என்பதற்கு குவளைக்கண்ணன் பாரதி உரையாடலாக வரும் பின்வரும் செய்தியே சான்று. நான் இன்னும் 400 வருஷங்களுக்கு பின்னாலே தோன்ற வேண்டியவர்கள், முன்னாலேயே தோன்றிவிட்டோம். என்ன செய்வது? ஒரு சமயம் நான் அவரை ஒரு கேள்வி கேட்டதற்கு பாரதியார் இவ்வாறு கூறினார். ஐயா பாரதியாரே, உங்கள் கொள்கைகள் கருத்துக்கள் எல்லாம் எனக்கு திருப்திகரமாக இருக்கின்றன. நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்வதும் நான் சொல்வதை நீங்கள் ஒப்புக்கொள்வதும் நமக்குள் இயல்பாக இருக்கிறது. நிற்க, ஜனங்களில் பலர் நாம் தப்பிதமான கொள்கைகளை வைத்திருப்பதாக சொல்லுகிறார்களே, அதற்கென்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டேன்.
நாம் இப்போது சொல்லுபவைகளையெல்லாம் 400 வருடங்கள் கழித்து உலகம் ஒப்புக்கொள்ளும் என்றார். அவர் இவ்வாறு சொல்லி, அதாவது 1938 25 வருஷ காலம்தான் ஆகிறது என்கிறார் குவளைக்கண்ணன். 1913 பாரதி சொன்னதாக குவளைக்கண்ணன் 1938 சொன்னதை 2025 எண்ணி பார்க்கிறோம். காலத்தை பின்னுக்கு இழுத்து காலாவதியாக்கும் பிற்போக்கு செயல்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கும் குவளைக்கண்ணனை தோழமையாக கொண்ட பாரதியின் கணக்குப்படி இன்னும் 288 ஆண்டுகள் இருக்கின்றன. கலிமுற்று முன்பே கிருதயுகத்தினை நிறுவ விழைந்த பாரதிக்கு துணை நின்ற பாரதியர்களுக்கும் இந்த காத்திருப்பு எதற்கு? ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின் என்கிறார் திருவள்ளுவர். கருதுவோர் நெஞ்சில் விடுதலை கனப்பேற்றும் கவிஞரின் சீடர் இவ்விருவர் என்கிற நிலை மாறி எண்ணற்றோர் வரவேண்டும் என்பதே நமதுடைய விழைவு. நன்றி.